Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நினச்சோன்னே செஞ்சு கொடுக்குற மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்கள் எப்போ தோணுதோ அப்போ டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பில்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் ஒரே கப்பாக இருக்கிற மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். இது ஒரு விஸ்க் வச்சு நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை நல்லா கரையிற வரைக்கும் டைம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி ஓரளவு கரைஞ்சி வந்ததும் எந்த கப்பில் நீங்கள் நாட்டு சக்கரையில் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவு மாவு கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நான் பால் சேர்த்துருக்கேன். பால் வந்து சூடாக சேர்க்கக்கூடாது, நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருக்கணும். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஃபைனலாக மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இட்லி மாவை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பேக்கிங் சோடா நல்லா அந்த மாவோட எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு 5 நிமிஷம் மட்டும் செட் ஆகட்டும், அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் அடியில் வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க. மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே தான் நம்ம ஒரு பவுலில் இந்த மாவை ஊற்றி வேக வச்சு எடுக்க போகிறோம். எந்த பவுலில் நீங்கள் வேக வச்சு எடுக்கிறீங்களோ அதில் வந்து நல்லா எண்ணெய் இல்லைனா நெய் இல்லைனா பட்டர் வந்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். நீங்கள் எடுத்துருக்கிற பவுலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நடுவில் ஒரு சின்ன பவுல் இல்லைனா கிளாஸில் இந்த மாதிரி தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. சுற்றிலும் நம்ம மாவை வந்து சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கும் போது திரும்ப ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து இந்த மாதிரி சுற்றிலும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக நட்ஸை பொடியாக கட் பண்ணியோ இல்லை அரைச்சோ தூவி விட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி நட்ஸ் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பை மட்டுமே பொடுசாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்க்குறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 2 கப் அளவுக்கு பால் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இன்னொரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 5 முந்திரி, 5 பாதாம், 2 ஏலக்காய், ஒரு 3 டீஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பால் நல்லா கொதிச்சு வர்ற சமயத்தில் நம்ம அரைச்ச நட்ஸ் பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கோதுமை மாவில் நம்ம தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம். அதில் சரியான இனிப்பு இருக்கும். அதனால் அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவு மட்டும் நாட்டு சக்கரை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் இனிப்பு அதிகமாக எடுத்துப்பீங்கன்னா ஒரு 5 டீஸ்பூன் வரைக்கும் தாராளமாக சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுடர் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே எடுத்துங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருந்தது கோதுமை மாவு மிக்ஸ் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். குக்கரை திறந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேல் பக்கம் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா வெந்திருக்குன்னு. ஒரு சரியாக வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நடுவில் இருக்கிற அந்த டம்ளரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு டூத் பிக் இல்லைனா ஃபோக் வச்சு நல்லா குத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்க்குற பால் வந்து உள்ள வரைக்கும் நல்லா போகும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். கேக் ஓரளவு நல்லா சூடு ஆறுனதும் நம்ம காய்ச்சி எடுத்துருக்கிற நட்ஸ் பாலை மேலே சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா சோக் பண்ணி அதுக்கப்புறமா சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.